ஹாய் friends, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, இந்த புத்தாண்டு அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடும்படியும் இந்த புத்தாண்டில் அனைவருக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கட்டும் என்றும் நாம் ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து போகும்படியும் அடுத்தவருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யும்படியும் கேட்டுக்கொண்டு இந்த புத்தாண்டை நல்லபடி கொண்டாடும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே friends, அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கும் பிறகு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். பாய் பாய்.